தங்கள் மனம் கவர்ந்த திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம், உயரத்திற்கு ஏற்றாவாறு ஆஜானு பாகுவான தோற்றப் பொலிவு, கருமை நிறத்துடன் சற்று கரடு முரடானவரோ என எண்ண தோன்றும் உடல்வாகு, கோபம், மகிழ்ச்சி என நவரசங்களையும் வெளிப்படுத்தும் முகபாவனையுடன் கூடிய சிவப்பேறிய கண்கள், ஆங் என உருமிக்கொண்டு தெள்ளத் தெளிவான உச்சரிப்புடன் கூடிய வசன மொழிகளை ஏற்ற இரக்கங்களுடன் பேசும் பிரத்யேக வளம் கொண்ட கணீர் குரலுக்கு சொந்தக்காரர் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற தோற்ற காரணிகளை தன்னகத்தை உடையவர்தான் கலை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்து மறைந்தாலும் ரசிகர்களின் மனங்களில் இன்றளவும் வாழ்ந்து வரும் திரை உலக பன்முக நாயகர் Vinuchakravarthy ஆவார். காவல்துறை ஆய்வாளராக, தென்னக ரயில்வே துறையின் அதிகாரியாக பணிபுரிந்த சிறப்புக்குரியவர். திரையுலகின் மீது கொண்ட தீராத மோகத்தால் கதையாசிரியராக கால் பதித்து நடிகராக வளர்ந்து குணச்சித்திரம், Villain, நகைச்சுவை போன்ற கதாபாத்திரங்களில் யதார்த்த நடிப்பின் மூலம் முத்திரை பதித்து ரசிகர்களின் பேரபிமானத்தை நன்கு பெற்றவர். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், Sivakumar, கமலஹாசன், Rajinikanth, பிரபு, சத்யராஜ், விக்ரம், விஜய், அஜித் என ஐந்து தலைமுறை முன்னணி கலைஞர்களுடன் தனது தேர்ந்த நடிப்பால் பயணித்தவர். கலைமாமணி உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளையும் வென்றவர். இப்பேற்பட்ட சிறப்புகளுக்கும் பெருமைகளுக்கும் உரிய Vinuchakravarthy அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், அவருடைய குடும்ப பின்னணி யாது, அரசு துறையின் உயரிய பணிகளை ஏன் ராஜினாமா செய்தார், கலைத்துறையில் எப்படி கால் பதித்தார், கதையாசிரியராக பணிபுரிந்த திரைப்படங்கள் எவை, நடிப்பின் மூலம் முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, வேலைக்கார பெண்மணியாக பயணித்து வந்த சில்க் ஸ்மிதாவை திரை உலகில் அறிமுகப்படுத்திய சுவாரஸ்ய நிகழ்வு என்ன, இறுதி வரை நிறைவேறாமல் போன ஆசை எது, எதனால் எவ்வாறு மறைந்தார் உள்ளிட்ட அத்துணை வினாக்களுக்கும் விடையளிக்கும் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி சங்கம் வளர்த்த தமிழ் மண்ணாம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை பூர்வீகமாக கொண்ட ஆதிமூல தேவர் மற்றும் மஞ்சுவாணியம்மாள் தம்பதியருக்கு பிறந்த மூத்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகர் Vinuchakravarthy ஆவார். இவருடன் இரண்டு இளையவர்கள் உடன் பிறந்தவர்கள் ஆவர்.
கண்டிப்பும் கனிவும் உயர் பொறுப்புகளும் மிக்க வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்தவரான வினுசக்ரவர்த்தி அவர்களுக்கு இயற்கையிலேயே கலையார்வம் நன்கு மேலோங்கி காணப்பட்டது. தனது மகன் ஒரு அரசு உயர் அதிகாரியாக வர வேண்டும் என உறுதியுடன் இருந்த தந்தை ஆதிமூல தேவருக்கு மகனிடம் காணப்பட்ட கலையார்வம் வருத்தத்தையும் கோபத்தையும் உண்டாக்கத்தான் செய்தது. இருப்பினும் உசிலம்பட்டியில் இயங்கி வந்த அரசு பள்ளியில் இனிதே தனது ஆரம்ப கல்வியை ஆரம்பித்த சிறுவன் வினுசக்கரவர்த்திக்கு படிப்பின் மீதிருந்த ஆர்வத்தை விட ஊர் திருவிழாக்களில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளை காண்பதும் அக்கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் தெருக்கூத்து, பாவைக்கூத்து போன்ற கூத்துக்களை விடிய விடிய பார்ப்பதும் அதனை போன்றே பாடல்களை பாடி நடிப்பதும் நாட்டியம் ஆடுவதும் என அதீத ஆர்வம் அதனுள் ஏற்பட்டு மிளிர ஆரம்பித்தார். இருப்பினும் தந்தையின் கோபத்திற்கு பயந்து படிப்பிலும் சற்று ஆர்வத்தை செலுத்தியவர் பள்ளி ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் நாடகங்களில் முதன்மை மாணவராக கலந்து கொள்வதுடன் பாராட்டினையும் வென்றே வந்தார். இதன் பின்பு கட்டுரைகள் எழுதுவது, கவிதைகள் இயற்றுவது என மற்றொரு பன்முக திறனையும் வளர்த்து கொண்ட சிறுவன் வினுசக்ரவர்த்தி அவர்கள் மாலை வேளைகளில் விளையாடப் போகிறேன் என கூறிவிட்டு தந்தைக்கு தெரியாமல் தங்களது ஊரில் முகாமிட்டு நாடகங்களை நடத்தி வரும் பாய்ஸ் நாடக குழுக்களுக்கு தொடர்ந்து செல்வதுடன் அதன் மூலம் கிடைத்த ஆசிரியரின் அறிமுகம் போன்றவற்றால் நாடக மாணவர்கள் நடிப்பதற்காக பயிற்சி எடுத்துக்கொள்ளும் வேளையில் தானும் அவ்வாறே அப்பயிற்சிகளை ஏற்று நாடக நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். இதையடுத்து கற்றுக்கொள்ள ஆரம்பித்தவர் இன்னும் ஒருபடி மேலாக நாடக ஆசிரியரின் அனுமதியின் பேரில் பாலபாட் உள்ளிட்ட சிறு வேடங்களையும் ஏற்று மேடையில் தோன்றவும் ஆரம்பித்தார். இத்தகவல் நாடகம் பார்க்க வந்தோரின் மூலம் தந்தை ஆதிமூல தேவருக்கு தெரிய வரவே பின்னர் என்ன சொல்லவா வேண்டும்? கோபத்தின் உச்சிக்கே சென்ற தந்தை வீட்டிற்கு வந்த மகனை பின்னி பெடலெடுத்து விட்டார். இதற்கு மேல் சிறுவன் வினுசக்கரவர்த்தியை ஊரில் வைத்திருந்தால் தனது எண்ணம் பலிக்காது என நினைத்தவர் உடனே சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தனது உறவுக்காரர் வீட்டிற்கு அனுப்பியதுடன் அங்கே இயங்கி வரும் வெஸ்லி உயர்நிலை பள்ளியில் மகன் வினுசக்ரவர்த்தி கல்வியை தொடர இணைத்தும் விட்டார். இதன் பின்பு நடிப்பிற்கான காரணிகள் தன்னை சுற்றி இல்லாததால் படிப்பின் மீது தனது முழு கவனத்தை வெற்றிகரமாக செலுத்தி வந்தவர் பள்ளி ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகள் நெருங்கி வர கலை நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கும் மாணவர்கள் பட்டியலை ஆசிரியர்கள் தயாரிக்க ஆரம்பிக்க இதுநாள் வரை மூட்டை கட்டி வைக்கப்பட்ட சிறுவன் வினுசக்கரவர்த்தியின் கலை கனவு மீண்டும் ரெக்கை கட்டி பறக்கத்தான் ஆரம்பித்தது. இதையடுத்து பள்ளி ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பரிசினை வெல்ல ஆரம்பித்தவர் இதன் பின்னர் அடுத்த ஆண்டு விழா கலை நிகழ்ச்சி எப்போது வருமோ என காத்திருக்கவும் செய்தார். அது மட்டுமின்றி ஆசிரியர்களின் ஆதரவின் பேரில் கதை, கவிதை, கட்டுரை என ஒளிர ஆரம்பித்தவரின் கதைகள் பள்ளி ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் நாடகங்களாக உயிர் பெறவும் ஆரம்பித்தன.
இதனைத் தொடர்ந்து பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்த வினுசக்ரவர்த்தி அவர்கள் தந்தையின் விருப்பப்படியே சென்னை ஜெயின் கல்லூரியில் இளங்கலை பட்ட படிப்பை சிறப்புற கற்க ஆரம்பித்தார். இவ்வாறு கல்வியில் முன்னேற்றம் கண்டவர் கல்லூரி ஆண்டு விழாவில் தன்னுடைய கதை வசனத்தில் யம தர்மன் வேடம் பூண்டு நடித்த போது அந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்க வந்த காவல்துறை தலைமை அதிகாரியின் ஆலோசனையின் பேரில் காவல்துறையை தேர்ந்தெடுத்து பணியில் இணையவும் விரும்பினார். இதன் பேரில் கல்லூரி படிப்பை முடித்தவுடன் வேலூர் காவல்துறை பயிற்சி மையத்தில் இணைந்து பயிற்சிகளை முறையாக கற்றுக்கொண்டு தேர்ச்சி பெற்றதுடன் காவல்துறை உதவி ஆய்வாளராக சென்னை ஐஸ் ஹவுஸ் காவல் நிலையத்தில் தனது முதல் பணியினை தொடங்கினார். இதன் பின்னர் கலையின் தாகம் அடங்காத வினுசக்கரவர்த்திக்கு தன்னுடைய கலை பயணத்திற்கு காவல்துறை பணி தடையாக இருக்கக்கூடாது என்றெண்ணி அப்பணியினை குறுகிய காலங்களிலேயே ராஜினாமா செய்ததுடன் இதன் பின் கலை பறவையாக வலம் வர ஆரம்பித்தார். இதன் பின்னர் எண்ணற்ற நாடக குழுக்களில் இணைந்து பணியாற்றி வந்தபோது சித்ராலயா கோபு தலைமையில் நடந்த நாடகம் ஒன்றில் வினுசக்ரவர்த்தி அவர்கள் நடித்த வேளையில் அந்நாடகத்தை காண வந்த இளைஞர்கள் சிலர் வினு சக்கரவர்த்தியை கேலி செய்யும் விதமாக தொடர் கருத்துக்களை கூறி வெறுப்பேற்றி வந்ததால் ஒரு கட்டத்திற்கு பின்னர் பொறுக்க முடியாத வினுசக்ரவர்த்தி அவர்களோ மேடையை விட்டு இறங்கி அந்நபர்களை பொளந்து கட்டியதுடன் அவர்களை அரங்கத்தை விட்டே ஓட வைத்த தடாலடி சம்பவங்களும் அரங்கேறியதுண்டு. இதன் பின்னர் குடும்பத்தினரின் தொடர் வற்புறுத்தலை அடுத்து தென்னக ரயில்வே துறையில் தேர்வெழுதி வெற்றி பெற்றதுடன் ரயில்வே துறையின் உயர் அதிகாரியாக மாறிப்போனார் வினுசக்ரவர்த்தி அவர்கள். இதையடுத்து சுமார் நான்கு வருட காலம் அத்துறையில் பணியாற்றியவர் பணியிட மாறுதல் காரணமாக கர்நாடக மாநிலம் பெங்களூருவுக்கு மாற்றலாகினார். இதையடுத்து பெங்களூர் வாசியாக மாறிப்போன வினுசக்ரவர்த்தி அவர்களுக்கு கன்னட மொழி சரளமாக பேச வரவே தனது பணியில் உயர்ந்து வந்தார். மேற்கண்ட ரயில்வே துறையின் மூலமாக அடிக்கடி பெங்களூர் டு சென்னை பயணிக்கும் கன்னட உலகின் புகழ்பெற்ற இயக்குனர் புட்டண்ண கனகலின் நட்பு வினு சக்கரவர்த்திக்கு கிடைக்கவே, இதனால் வினு சக்கரவர்த்தியின் கலையார்வம், கதை எழுதும் திறன் புட்டண்ண கனகலுக்கு தெரிய வரவே பின்னர் என்ன, மேற்கண்ட இரண்டாவது அரசு வேலையான தென்னக ரயில்வே பணியை ராஜினாமா செய்துவிட்டு புட்டண்ண கனகலுடன் இணைந்து கதை இலாக்கா விவாத குழுவினரில் ஒருவராக மாறிப்போனார் வினுசக்ரவர்த்தி அவர்கள். இவ்வாறு இருவர் நட்பும் விரிவடைந்து புட்டண்ண கனகலின் ஐந்து கன்னட திரைப்படங்களுக்கு கதை எழுத ஆரம்பித்து வெற்றியும் பெற்றார் வினுசக்ரவர்த்தி. இவ்வேளையில்தான் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா உள்ளிட்ட பலரும் புட்டண்ண கனகலிடம் உதவி இயக்குநர்களாக பணிபுரிந்து வந்த நிலையில் அவர்களில் ஒருவரான மாருதி சிவராம் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் பிரபல எழுத்தாளர் ஸ்ரீ கிருஷ்ணா அனலஹள்ளியின் பரசங்கட ஜெண்டே திம்மா என்ற கதையை தழுவி அக்கதையின் தலைப்பிலேயே தன்னுடைய கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் லோகேஷ், ரீட்டா அன்சன், மானு நடிப்பில் வெளியிட்டார். மேற்கண்ட திரைப்படம் கர்நாடக மாநில அரசின் மூன்று விருதுகளை வென்று மாபெரும் வெற்றிகளையும் குவித்தது.
இந்நிலையில் நடிகர் Sivakumar இன் நூறாவது திரைப்படம் ஒன்றை வெகு சிறப்புடன் தயாரிக்க தயாரிப்பாளர் திருப்பூர் மணி அவர்கள் திட்டமிட்ட நிலையில் அதற்கான கதையை தேடி வந்தபோது மேற்கண்ட கன்னட திரைப்படத்தின் கதையம்சம் மற்றும் வெற்றியை கண்டவர் அத்திரைப்படத்தை தமிழில் தயாரிக்க முடிவெடுத்தார். இதன் பேரில் பரசங்கடா ஜெண்டே திம்மா திரைப்படத்தின் கதாசிரியர்களில் ஒருவராக விளங்கிய Vinuchakravarthy அவர்களை தமிழில் தயாரிக்க உள்ள திரைப்பட குழுவில் இணைந்து பணியாற்ற Puttanna Kanagal அனுமதி வழங்க இதன் பேரில் திருப்பூர் மணியுடன் சென்னை வந்தவர் அத்திரைப்படத்திற்கான ஆயத்த பணிகளில் தன்னை ஈடுபடுத்தியும் கொண்டார். மேலும் இத்திரைப்படத்தில் ஊர் பெரியவர் கதாபாத்திரத்தில் தோன்ற திரைப்படத்தின் இயக்குநர்களும் நடிகர் Sivakumar உம் அழைப்பு விடுக்க சொல்லவா வேண்டும், பழம் நழுவி பாலில் விழுந்தது போன்ற மகிழ்ச்சியில் ஒப்புக்கொண்டார் Vinuchakravarthy அவர்கள். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு விவேகானந்தா பிக்சர்ஸ் தயாரிப்பில் தேவராஜ் மோகன் இரட்டை இயக்குநர்கள் இயக்கத்தில் Sivakumar, தீபா, சிவச்சந்திரன் நடிப்பில் வெளியான Rosappu Ravikaikari என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார் Vinuchakravarthy அவர்கள். நூறு நாட்கள் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடி மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் கண்ட மேற்கண்ட திரைப்படத்தின் மூலம் ரசிகர்களின் பேரபிமானத்தை பெற்ற Vinuchakravarthy யை தேடி தமிழ் திரைப்பட வாய்ப்புகள் நாடி வர ஆரம்பித்தன. இதன் அடிப்படையில் மீண்டும் Sivakumar நடிப்பில் தன்னுடைய கதை வசனத்தில் உருவான Vandichakaram என்ற திரைப்படத்தின் வாயிலாக கஜா என்கிற Sivakumar இன் நண்பர் முத்து என்ற கதாபாத்திரத்தை ஏற்று அண்ணாத்தே அண்ணாத்தே என கூறிக்கொண்டு தலைப்பு பாடலை பாடி அத்திரைப்படத்தில் தோன்றினார் Vinuchakravarthy அவர்கள். சாராய வியாபாரியாக சற்று கவர்ச்சியுடன் நடிக்க ஒரு பெண் தேவை என்ற அடிப்படையில் ஆந்திராவிலிருந்து சென்னை வந்து வீட்டு வேலை செய்து கொண்டிருந்த ஒரு பெண் அரவை இயந்திரத்தில் மாவரைக்க நின்று கொண்டிருந்த போது அப்பெண்ணின் வசீகர தோற்ற பொலிவினால் ஈர்க்கப்பட்டவர் அப்பெண்ணை பற்றி விசாரித்ததுடன் தான் நடிக்கவிருந்த Vandichakaram என்ற திரைப்படத்தில் அப்பெண்ணின் விஜயமாலா என்ற பெயரை மாற்றி சிலுக்கு ஸ்மிதா என்ற பெயரில் அறிமுகப்படுத்தினார். இவ்வாறு Vinuchakravarthy அவர்களின் மூலமாகத்தான் சிலுக்கு ஸ்மிதா என்ற கவர்ச்சியின் கதாபாத்திர நாட்டிய மங்கை தமிழ் திரை உலகிற்கு கிடைத்தார் என்றே கூற வேண்டும். மேற்கண்ட திரைப்படத்தில் சங்கர் கணேஷ் புலமைப்பித்தன் பாடலிசை கூட்டணியில் எஸ் பி பி அவர்கள் சற்று குரல் மாற்றத்துடன் பாடிய வா மச்சான் வா வண்ணாரப்பேட்ட என்ற பாடல் அவ்வேளையில் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்து பட்டையை கிளப்பியது என்பதை மறுக்க முடியாது. இவ்வாறு கதையாசிரியராக, நடிகராக, பின்னணி பாடகராக என அறிமுகமான Vinuchakravarthy அவர்களை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த திரைப்படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் மணிவண்ணன் அறிமுக இயக்கத்தில் வெளியான கோபுரங்கள் சாய்வதில்லை என்ற திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் மோகனின் தந்தை பூதலிங்கம் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று யதார்த்தமிக்க நடிப்பால் கண்டிப்பு மிக்கவராக நன்கு மிரட்டியும் இருப்பார். இதன் பின்னர் வித்தியாசமிக்க நடிப்பு திறன் கொண்ட தந்தை கதாபாத்திர நாயகர் தமிழ் திரை உலகிற்கு கிடைத்துவிட்டார் என திரை உலகம் Vinuchakravarthy யை நன்கு கொண்டாடவே செய்தது.
கோபம், பாசம் கொப்பளிக்கும் தந்தை கதாபாத்திரம் மட்டுமின்றி கிராம பஞ்சாயத்து தலைவர், நாட்டாமை, அரசியல்வாதி, காவல்துறை அதிகாரி என பன்முக நடிப்பின் உச்சம் தொட்டவர் கண்டிப்பு மிக்க நகைச்சுவை கதாபாத்திரங்களிலும் தனது நடிப்பால் கலங்கடித்திருப்பார். இதன் அடிப்படையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் அன்புள்ள அப்பா, மண்ணுக்குள் வைரம், பாரதி ராஜாவின் மண் வாசனை, Rajinikanth உடன் தம்பிக்கு எந்த ஊரு, மனிதன், ராஜாதி ராஜா, சிவா, மாப்பிள்ளை, பணக்காரன், வீரா, அருணாச்சலம் என தோன்றியவர் Gurusisyan என்ற திரைப்படத்தில் காவல்துறை அதிகாரியாக தோன்றி Rajinikanth பிரபுவுடன் இணைந்து நடித்த இப்ப என்ன செய்வீங்க, ஜலஜாவுடன் ஜல்சா போன்ற காமெடி காட்சிகளை மறக்க முடியாதுதான். கமலஹாசனுடன் மகராசன், விஜயகாந்துடன் அம்மன் கோவில் கிழக்காலே, சத்யராஜுடன் வாழ்க்கை சக்கரம், ராமராஜனுடன் தங்கமான ராசா, Sivakumar உடன் ஒன்னா இருக்க கத்துக்கணும், விக்னேஷுடன் சின்ன தாயி, கார்த்திக்குடன் லக்கி மேன், மோகனுடன் மனைவி சொல்லை மந்திரம், சுரேஷுடன் பூக்களை பறிக்காதீர்கள், பிரபுவுடன் சின்ன மாப்பிள்ள, வி சேகரின் வரவு எட்டனா செலவு பத்தனா, பாண்டியராஜனுடன் வள்ளி வரப்போரா, காலம் மாறிப்போச்சு, மனோஜுடன் அல்லி அர்ஜுனா, விக்ரமுடன் ஜெமினி, முரளியுடன் சுந்தரா டிராவல்ஸ், விஜயுடன் நாளைய தீர்ப்பு, நினைத்தேன் வந்தாய், அஜித்துடன் அமர்க்களம், சிட்டிசன் என அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு ஐந்து தலைமுறை முன்னணி ஹீரோக்களுடன் தனது கம்பீரமிக்க நடிப்பால் தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் வலம் வந்த Vinuchakravarthy அவர்கள் Vandichakaram திரைப்படம் மட்டுமின்றி பி யு சின்னப்பாவின் மகன் ராஜா பகதூர் கதாநாயகனாக அறிமுகமான கோயில் புறா மற்றும் பொண்ணுக்கேத்த புருஷன் உள்ளிட்ட திரைப்படங்களின் கதையாசிரியரும் ஆவார். கோயில் புறா திரைப்படத்தில் நாதஸ்வர வித்வானாக வினுசக்ரவர்த்தி அவர்கள் தோன்றி அமுதை தமிழை அழகிய மொழியே என எவர்கிரீன் பாடலின் தொடக்க வரிகளை பாடுவதாகட்டும், சின்ன தாயி திரைப்படத்தில் இடம்பெற்ற சுடலமட சுவாமியாக தோன்றுவதாகட்டும், அதிசய பிறவியில் யமதர்ம ராஜாவாக நடிப்பதாகட்டும், அந்தந்த வேடங்களுக்கு அக்கதாபாத்திரமாகவே வாழ்ந்திடும் அற்புத மகா கலைஞராவார். வெள்ளித்திரை மட்டுமின்றி கே பாலச்சந்தரின் மஞ்சள் நிலா மற்றும் அக்னி பிரவேசம் உள்ளிட்ட சின்னத்திரை மெகா தொடர்களிலும் தோன்றி தொலைக்காட்சி தொடர் ரசிகர்களையும் கவர்ந்தவராவார். தமிழக அரசின் கலைமாமணி விருது மற்றும் கலைச்செல்வம் விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளையும் வென்ற பெருமைக்குரியவரும் Vinuchakravarthy என்றால் அதை மறுப்பதற்கு இல்லை. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஏக்தா கபூர் அவர்கள் மறைந்த சில்க் ஸ்மிதாவின் வாழ்க்கையை வித்யா பாலன் நடிப்பில் த டர்ட்டி பிக்சர் என்ற தலைப்பில் திரைப்படமாக தயாரிக்க முற்பட்ட போது சில்க் ஸ்மிதாவை திரை உலகில் அறிமுகப்படுத்திய தன்னால் மட்டுமே அவருடைய உண்மையான வாழ்க்கையை திரைப்படமாக எடுக்க முடியும் என்றும் சில்க் ஸ்மிதா கதாபாத்திரத்திற்கு வித்யா பாலன் ஏற்றவரல்ல என தனது கண்டனத்தை பதிவு செய்திருந்தார்.
பார்ப்பதற்கு சற்று கரடு முரடானவர் போன்ற தோற்றத்தையும் மனதில் பட்டதை மறைக்காது வெளிப்படையாக பேசும் ஆற்றலை உடையவரான Vinuchakravarthy அவர்களுடன் பழகி பார்த்தவர்கள் கூறும் ஒரே வார்த்தை, பழகிவிட்டால் அவர்களுக்காக எதையும் செய்யும் குணம் படைத்தவர் மட்டுமின்றி நேர்மையும் பண்பும் உதவும் குணம் ஆகியவற்றை கொண்டவர் என்றே புகழாரம் சூட்டுகின்றனர். இப்பேற்பட்ட சிறப்புகளை உடையவரான வினுசக்ரவர்த்தி அவர்கள் கர்ணபூ என்பவரை மனம் புரிந்தார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக சரவண பிரியன் என்ற மகனும் சண்முக பிரியா என்ற மகளும் உள்ளனர். இவர்களில் மகன் சரவண பிரியன் அவர்கள் லண்டனில் மருத்துவராக தனது குடும்பத்துடன் நலமுற வாழ்ந்து வருகின்றார். மகள் சண்முக பிரியா அவர்கள் அமெரிக்காவில் பேராசிரியராக தனது குடும்பத்துடன் வளமுடன் வாழ்ந்து வருகிறார். தமிழில் தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ள வினுசக்ரவர்த்தி அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் மம்மூட்டி நடிப்பில் வெளியான சங்கம் என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரையுலகில் கால் பதித்தவர். சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட மலையாள திரைப்படங்களில் தோன்றி அம்மொழி ரசிகர்களையும் கவர்ந்தவராவார். இரண்டாயிரத்து பதினான்கில் வெளியான வாயை மூடி பேசவும் என்ற திரைப்படமே வினுசக்ரவர்த்தி அவர்கள் இறுதியாக தோன்றிய திரைப்படம் என அறியப்படுகிறது. இவ்வாறு சிறந்த பூரணத்துவம் மிக்க இல்லறம், திரைப்பயணம் என மகிழ்ச்சிகரமாக பயணித்தவரின் வாழ்க்கை காலனின் கண்களை உறுத்தியது போலும். Rajinikanth உடன் அதிக திரைப்படங்களில் தோன்றி நடித்த பெருமைக்குரியவரான வினுசக்ரவர்த்தி அவர்கள் Rajinikanth ஐ கதையின் நாயகனாக்கி திரைப்படம் ஒன்றை இயக்கி தயாரிக்க எண்ணியிருந்த நிலையில் அந்த ஆசை இறுதி வரை நிறைவேறாமலேயே உயர் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்த வேளையில் மீண்டு வந்துவிடுவார் என பலரும் எண்ணியிருந்த நிலையில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார் பன்முக நாயகர் வினுசக்ரவர்த்தி அவர்கள். இவ்வாறு தனது தேர்ந்த பன்முக நடிப்பாலும் சிறந்த கதை ஆசிரியராக என எண்ணற்ற திறமைகளை கொண்டவரும் கலையின் மீதிருந்த பெரும் பற்றின் காரணமாக அரசு உயர் பணிகளை நிராகரித்து கலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவருமான கர்ஜனை நாயகர் வினுசக்ரவர்த்தி அவர்கள் மறைந்தாலும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து இன்றளவும் வாழ்ந்து வருவதுடன் கலை உலக பயணம் உள்ளவரை அன்னாரது நினைவலைகள் பயணமும் மறையாது தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இவரை போன்ற திரை உலக பன்முக நாயகர்களான குடும்ப கதைகளின் நாயகரும் இறுதி நாட்களில் எண்ணம் நிறைவேறாமல் வேதனைகளுடன் மறைந்தவருமான விசு அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், கதையாசிரியரும் என்னுயிர் தோழன் திரைப்படத்தில் நாயகனாக அறிமுகமாகி பெரும் புள்ளியாக வளர்ந்து வந்த வேளையில் எதிர்பாராத விபத்தால் ஒரு குலைந்து வேதனையில் மறைந்து போன பாபு அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், எழுத்தாளரும் கமல்ஹாசன் ஹீரோவாக அறிமுகமான திரைப்படத்தின் கதையாசிரியரும் மணிமாலா அவர்களின் காதல் கணவரும் நகைச்சுவை நாயகருமான வெண்ணிறாடை மூர்த்தி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத நினைவலைகள் நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக காணலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத திரைக்கலை நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.